வணக்கம். இந்தியாவினுடைய இந்த பெஸ்ட் ஸ்டண்ட் மாஸ்டர் அப்படின்னு இப்போ இருக்கிற மாஸ்டராக இருக்கட்டும், இல்லை பீட்டர் ஹெயின் சாராக இருக்கட்டும், இல்லை சில்வா, எல்லாரோடையும் முதல் படம் நான் தான் பண்ணியிருக்கேன். அது எனக்கு ஒரு பெருமையான விஷயம். ஏன்னா அது எதுக்குன்னு ஒரு தடவை கேட்கும்போது ஒரு ஸ்டண்ட் மாஸ்டர் அவர் சொன்னார். ஏன்னா அவன் வந்து ஒரு ஃபைட் எடுக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஃப்ரேம் ரேட்ஸ் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக இருக்கும். தூக்கும் போது ஒரு ஃப்ரேம் ரேட்டு, அப்படியே கீழே வைக்கும் போது ஒரு அவ்வளோ கஷ்டப்படுவாங்க. ஒரு ஒரு ஆனால் மியூசிக் எப்படின்னா அதுக்கு சப்போர்ட் பண்ணுவான்னு கேட்டால் ஒரே மியூசிக் தட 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 தடன்னு போயிட்டே இருந்துச்சுன்னா அவங்க அந்த பண்ண கஷ்டம், அந்த ஷார்ட் மேக்கிங், அதுக்கு ஒரு உழைப்பு இருக்கு. நம்ம பார்த்த உடனே நல்லா இருக்கு நல்லா இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு செகண்டுக்கான வலி பின்னால வந்து பயங்கரமா இருக்கும். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் மியூசிக் என்ன பண்ணுவேன்னா, அந்த ஷார்ட் ஒவ்வொரு ஷாட்டுக்கும் அவங்க என்ன மீன் பண்றாங்க, அந்த எதுக்காக அப்படி பண்றாங்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி மியூசிக் பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் தான் என்னைய வந்து கொண்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன் இந்த ஃபைட் மாஸ்டர்ஸ் எல்லாத்துக்கும். ஸோ அந்த வகையில் எனக்கு மாஸ்டர் இந்த படம் வந்து ஈஸியாக வேலை பண்ணிட்டோம், ரொம்ப ஈஸியாக மியூசிக் பண்ணியாச்சு, சாங்காக இருக்கட்டும் இல்லை பேக்ரவுண்ட் ஸ்கோர். ஆனால் இந்த ப்ராசஸ் தொடங்குறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதுக்கு ரீசன் என்னன்னா, இந்த படத்தை வந்து ஒரு கம்மட்டி படம் மாதிரியோ இல்லை ஒரு விசாரணை படம் மாதிரியோ இல்லை வந்து ஒரு ரொம்ப ஆர்ட் என்ன சொல்றது கண்டெம்பரரியா ஒரு படமாவும் இதை ப்ரொஜெக்ட் பண்ணலாம். இது அப்படியும் இதை வந்து ஆடியன்ஸ்க்கு மியூசிக்கால கொண்டு போக முடியும். இல்ல ஆனா ஷார்ட் மேக்கிங்கும் இந்த படத்தோடைய புரிதலும் எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, மாஸ்டர் எனக்கும் கொஞ்சம் இழுத்துக்கிட்டு இருந்துச்சு தொடக்கத்துல. அது என்ன காரணம்னா, நான் இந்த படத்தை ரொம்ப கண்டெம்பரரியா ஒரு மாதிரி ரொம்ப ஆஃப் பீட்டா கொண்டு போகணும்னு ஆசைப்பட்டேன் ஆக்சுவலி. ஏன்னா எனக்கு உண்மை சொன்னா அது ஒரு செல்ஃபிஷா வச்சுக்கோங்களேன். நான் கம்மட்டி படம் அந்த படம்லாம் பார்க்கும்போது இல்லை விசாரணை பார்க்கும்போது எனக்கு வந்து நம்ம இப்படி ஒரு படம் பண்ண முடியலையே. ஏன்னா நமக்கு வந்து ரொம்ப ரூட்டடா ஒரு எமோஷனை சொல்றது இல்லை, ஒருத்தன் அடிக்கிறானா ஏன் அடிக்கிறான், அது அவன் உள்ள எமோஷன் இருக்குல்ல, அந்த எமோஷனுக்கு வந்து மியூசிக் பண்ணணும்னு ஆசைப்படுவேன். ஸோ இந்த படம் வந்து அப்படிப்பட்ட படம். ஸோ நம்ம ஏன் இதை வந்து ரொம்ப ரூட்டடா பண்ணக்கூடாதுன்னு நினைச்சுதான் நான் ஒன்று பண்ணுவேன். ஆனால் மாஸ்டரோட ஷார்ட் மேக்கிங்காக இருக்கட்டும் இல்லை எல்லாமே வந்து ஒரு சினிமாத்தனம் இருக்கும், ஒரு பயங்கரமான ஒரு தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஆனால் கொஞ்சம் போக போக தான் எனக்கு தெரிஞ்சது, ஓகே இங்கே வந்து நம்ம ஒரு படத்தை வந்து ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், இல்லைன்னா ப்ரொஜெக்ட் பண்ணி அதை ஹிட் பண்ணணும் அப்படின்னா வெறும் ஒரு கண்டெம்பரரியா பயங்கர வந்து ஆர்ட்டா இருக்கக்கூடாது. அது அதுக்குள்ள ஒரு அதை கிஃப்ட் ராப் பண்ணணும். அதை கிஃப்ட் ராப் பண்ணா மட்டும்தான் ஒரு ஆடியன்ஸ்க்கு போய் சேரும். அதுவும் போக சூர்யா அப்படிங்கிறவர் வந்து ஒரு நார்மல் ஆடியன்ஸோட கண்ணோட்டத்தில் என்ன என்ன விஜய் சேதுபதி சாரோட பையனா, அவர் வந்துட்டாரா, அவர் நடிக்கிறாரா, இப்படிதான் இருக்கும். ஆனால் இந்த படம் வந்து அவருக்கு வந்து நீங்க பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க சொல்லுவீங்க இது வந்து நான் ஆக்சுவலி விஜய் சேதுபதி அவர்கிட்ட நான் நிறைய தடவை பேசுவேன். நாங்கள் வேற படம் சம்பந்தமா அவர்கிட்ட பேசும்போது அவர் இதுவரைக்கும் அவர் என்கிட்ட சொன்னது வந்து நானா தான் சொல்லுவேனே தவிர அவர் இது வரைக்கும் கேட்டதில்லை, எப்படி பண்ணிட்டு இருக்கிறான், எப்படி வந்திருக்கு, பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டதில்லை. ஏன்னா அவர் என்ன சொன்னாருன்னா, நான் நம்புறேன், நான் எந்த ஒரு தலையீடுமே இல்லாம அவனா வரட்டும்னு நான் நினைப்பேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது. ஆனா எண்டாவது படம் பார்த்து முடிக்கும் போது நான் அவர்கிட்ட நான் கால் பண்ணி சொன்னேன், கன்ஃபார்மா அவனுக்கு வந்து என்ன சொல்றது நடிச்ச மாதிரி இருக்காது. இந்த படத்துல எல்லாருமே அப்படிதான், எல்லாருமே நடிச்ச மாதிரியே இருக்காது. அதுக்கு ரீசன் என்னன்னா, சில கதை வந்து அப்படி எடுத்துக்கிறோம். இந்த கதை ஏன் இவ்வளவு இதா சொல்றேன்னா, ஒரு படம் இருக்கு ஆக்சுவலி மலையாளத்துல, தொண்டி முதலும் ரிக்ஷாட்சின்னு ஒரு படம் இருக்கு. அதுல நடிச்ச போலீஸ்காரங்க எல்லாமே ரியலாவே போலீஸ்காரங்க, அவங்க யாருமே நடிகர்கள் கிடையாது. ஸோ ரியல் போலீஸ்காரங்க வந்து நடிக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த படம் பார்க்கும்போது ரொம்ப யதார்த்தமா இருக்கும், எல்லாம் நடிச்ச மாதிரியே இருக்கும். ஆனா ஏதோ தப்பு பண்றாங்கன்னு தெரியும், அது தப்புங்கிறது தப்பா தெரியாது, ரொம்ப யதார்த்தமா ஃபீல் ஆகும். ஸோ இந்த கதையும் அப்படித்தான். இந்த கதை எல்லாரையுமே நடிக்க வச்சிருச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். இது வந்து அனுபவம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நடிகர்களே தேவையில்லை, எல்லாரும் பெர்ஃபார்ம் பண்ண மாதிரியே இருக்கும். ஸோ இதில் நடிச்ச எல்லா நடிகர்களுக்கும் எல்லாருக்குமே நான் இதுல அவங்களுக்கு நான் என்ன சொல்றது thank பண்ணணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு படம் எனக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இந்த படம் வந்து ஒன்ஸ் இதை கண்டெம்பரரியா பண்ணக்கூடாது, அது கூட கொஞ்சம் கிஃப்ட் ராப் பண்ணி இதை வந்து ஒரு கமர்ஷியலா பண்ணணும்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் இந்த படத்துக்குள்ள நமக்கு வந்து ஏன்னா என்ன பண்ண போறோம்னு யோசிக்கிறதுக்கு தான் டைம் எடுக்கும், பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா தான். ஸோ இந்த படம் பண்ணி முடிக்கும் போது நமக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைச்சிச்சு. இந்த படம் வந்து என்ன சொல்றது, சிவா சார் சொன்ன மாதிரி எனக்கு என்னுடைய கரியர்ல நான் பண்ணிட்டு இருக்கிற படங்கள்ல இது ஒரு முக்கியமான படமா இருக்கும். பாட்டு அப்புறம் எல்லாரும் வழக்கமா என்னன்னா ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் நல்லா பண்றதுனால என்னன்னா சாம் சிஎஸ் அப்படின்னா பேக்ரவுண்ட் ஸ்கோர்னு ஒரு முத்திரை குத்திடுறாங்க. பட் எல்லா படத்துலயும் பாட்டு இருக்கு, எல்லா பாட்டும் நல்லா தான் இருக்கும். பட் அதுக்கு பின்னால ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு அரசியல் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆக்சுவலி அது ஹிட் பண்ண வைக்கணுங்கிறது இருக்கு. நான் வந்து ஒரு பாட்டு மட்டும் தான் பண்றேன், அதை ஹிட் பண்ணறதுக்கு என்ன பண்ணணும்னு யோசிக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். வருங்காலங்கள் அதையும் யோசிப்பேன். இந்த படம் பண்ணதுல எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் இருக்கு. என்னன்னா மாஸ்டர் மாதிரி ஒருத்தர், அவர் ஒரு நல்ல கிரியேட்டர். ஆக்சுவலி என்னன்னா இந்த படம் வந்து ஒரு ஒரு டைரக்டர் வந்து வழக்கமா கான்ட்ராக்ட் ஒர்க்கோ இல்ல ஒரு படம் பண்றது ஒரு ப்ரொடக்ஷனுக்கு வந்து ஒரு இன்னொரு படம் பிசினஸ் அப்படியெல்லாம் இல்லாம இது வந்து அவருடைய ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு அவருடைய ஒரு லட்சியமா இது பண்றாரு. இது வந்து ஒரு வெறும் ஒரு படமா இல்லது, அது ஒரு பிளஸ் தான். ஏன்னா அவரே அவங்க அவங்க மிஸ்ஸஸ் அவங்களே ப்ரொடக்ஷனா இருக்கிறதுனால ஒரு ஃப்ரீடம் இருந்தது, இந்த படத்தை செதுக்க முடிஞ்சது. தப்பா இருக்கிறதுனா கூட கொஞ்ச நாள் டைம் பண்ணாலும் பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா ஒர்க் பண்ணலாங்கிற அந்த ஒரு இது. ஸோ எண்டாவது படம் பார்க்கும்போது ரொம்ப திருப்தியா இருக்கு. நம்ம பண்ணிட்டு இருக்கிற பட வரிசையில ஃபீனிக்ஸ் வந்து எனக்கும் ஒரு பேர் வாங்கி கொடுக்கும் பெருசா. எனக்கு மட்டும் இல்ல, சூர்யாவுக்கு, இதில் நடிச்ச எல்லாருக்குமே, மாஸ்டருக்கு எல்லாருக்குமே பேர் வாங்கி கொடுக்கும். இந்த படம் கிடைச்சது நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். ஏன்னா ஒரு டைமிங் யோசிப்பேன், நமக்கு வந்து ஒரு என்ன ரூட்டடா ஒரு ஒரு நார்த் மெட்ராஸ் சம்பந்தமான ஒரு படம் நமக்கு கிடைச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. அது சும்மா ஃபைட் மட்டும் இல்ல, ஃபைட்னா இப்ப ஏதோ ஒன்று அடிக்கிறாங்க அப்படி இல்லை. நீங்க பார்த்த இந்த படத்தை இந்த ட்ரெய்லர் இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணும்னா மேலோட்டமா இது வந்து ஒரு ஃபைட் படம், ஏன்னா மாஸ்டர் ஃபைட் பண்றதுனால எல்லா படத்துலயும் ஃபைட் வச்சிட்டா எல்லா சீன்லயும் ஃபைட் அப்படி இல்லை. இந்த ஒவ்வொரு ஃபைட்டுக்கு பின்னாலேயும் ஒரு ஒரு விஷயம் இருக்கு, ஏன் அடிக்கிறாங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அப்படி ஏன் அடிக்கிறாங்கிறது இம்பார்ட்டன்ஸ் இருக்கிறதுனால தான் இந்த படம் கன்ஃபார்மாக ஹிட் ஆகும்னு நான் நம்புறேன். இந்த படம் வெற்றி பெற நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன். எனக்கு இதுல ஒர்க் பண்ண நிறைய டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க என்னோட பின்னால, live player, singers, lyric writers எல்லாருக்கும் நான் thank பண்ணிக்கிறேன். என்னுடைய டீம் எல்லாருக்குமே நான் thank பண்ணிக்கிறேன். கடவுளுக்கு, ஜீசஸ் கிரைஸ்ட் நான் thank பண்ணிக்கிறேன். Thank you so much.